வணக்கம் நேயர்களே. இன்று நாம் கோவை பாராளுமன்றத்தில் தேர்தல் முடிவுகள் வந்துவிட்டன. ஆனால் முடிவுகள் வந்த பின் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக கதை விட்டு கொண்டிருக்கிறார்கள். அதாவது பிஜேபி அங்கே அசுர வளர்ச்சி பெற்றுவிட்டது, அதிமுக அடி பாதாளத்துக்கு சென்று விட்டது என்று கதை அளந்து ஏகப்பட்ட ஏறக்குறைய பெரும்பாலான அரசியல் பெரிய மேதைகள் என்று சொல்லிக்கொண்டு தினம் டிவியில் பேசுகிறவனுங்க இதை அவனுங்களுக்கெல்லாம் என்ன மரியாதை என்ன பேசி கொண்டிருக்கிறார்கள். ஏப்பா, நீங்கள் எவனாவது ஒருத்தனாவது என்ன கோயம்புத்தூர் ரிசல்ட் இப்படித்தான் வரும்னு யாராவது உங்களால் சொல்ல முடிந்ததா? சொன்னீங்களா? கொஞ்சம் பேர் சொல்லியிருப்பீங்க டிஎம்கே ஜெயிக்குன்னு. மற்றபடி இரண்டாவது இடத்தை யார் வருவார், எத்தனை சதவீதம் வருவார், என்ன ஒவ்வொன்றையும் அதேமாதிரி சீமான் அங்கு என்ன ஓட்டு வாங்குவார் கோயம்புத்தூர் பாராளுமன்றம் அனைத்தையும் மிக துல்லியமாக முடிவை சொன்னவன் நான் தான். என்ன பிரிப்போலா என்ன. ஆனால் என்னைய ஒரு டிவியும் கூப்பிட்டு என்ன நடந்திருக்கு என்ன ஒன்றும் கேட்குறதில்ல. என்ன இங்கெல்லாம் என்னென்னா இந்த இது போட்டிருக்கணும், இது போட்டால் அறிவாளிய, இது போட்டவன் பூரா இங்கே அறிவாளி. அந்த அறிவாளி பெரிய யூடியூபரு பேசுகிறாரு, வியந்து விட்டேன், இங்கே பெரிய சாதனையாளர், யாரும் கணிக்கவில்லை, யாரும் பெரிய சாதனையாளர் சீமான் தான், நிச்சயம் யாரும் கணிக்கவில்லை. நீ முட்டாத்தனமாக கணிக்கலன்னு சொல்லு, நீ முட்டா பயில கணிக்கிறதுல இருந்தால் எல்லாரையும் எதுக்கு ஓன் துணைக்கு கூப்பிடுற? ஏன் இதை எல்லாரும் பார்த்துருக்கீங்கல்ல, சீமான் 8% வருவாருன்னு துல்லியமாக சொல்லியிருக்கலாம். 6 to 9 8.2 வந்திருக்காரு. 100% துல்லியமாக சொன்ன ஒரே ஆள் தமிழ்நாட்டில் நான் தான். அதை பாராட்ட ஒருத்தனுக்கு மனசு வராது. ஏன் சொல்கிறேன், ஏன்னா அவன் தான் பல லட்சம் வச்சதுனால அவன் தான் ஏன்னா இது வேற போட்டிருக்கான்ல, அதனால் அவன் அறிவாளி. என்னடா இந்த உலகம்? அவர் சொல்கிறார் என்னமோ புதுசாக கஷ்டம், யாருங்க கணிக்கவில்லை, சாதித்து விட்டார். அதே அறிவாளி தான் பிஜேபி முந்தி விட்டதான் சொல்லிக்கிட்டு தான் தெரிஞ்சார். நடந்துச்சா? அது இப்பையும் பிஜேபி கோயம்புத்தூரில் கோட்டை ஆகி போச்சான். கோட்டையில் எத்தனை ஓட்டை இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? அங்கே களத்தை ஒரு தடவைக்கு 4 தடவை ரவுண்ட் பண்ண எனக்கு தான் தெரியும். அங்கே அந்த கோட்டையில் ஓட்டை எத்தனை இருக்குது, உண்மையான பலம் என்ன, அனைத்தும் தெரியும். இதை இப்போ நான் பேசுகிறதா கோவத்தில் தான் பேசுகிறேன். நிறைய பேர் விரும்பலைன்னா பார்க்காதீங்க போங்க. ஆனால் நான் கூறுவை அறிவுபூர்வமான விஷயங்கள், 100% உண்மை. ஏன்னா சரி, அங்கே அதிமுக வீழ்ச்சி அடைந்து விட்டதாக அனைவரும் பேசுகின்றனர். அது உண்மையா?
களத்தை பார்த்த எனக்கு தெரியும். ஏன்னா களத்தை துல்லியமாக சொன்ன எனக்கு தெரியும். நீங்கள் எவனும் சொல்லலை இல்லை, சொல்லாமல் இப்போ வந்துக்கிட்டு இது இப்படியா அது இப்படிங்கிற. நான் கரெக்டாக சொன்னேன்னா களத்தை கரெக்டாக தெரிஞ்சதை வச்சு தானே சொன்னேன். கோயம்புத்தூரில் அதிமுகவின் உண்மையான கட்சி அடிப்படை பலம் என்பது 25% தான். கூடுனா 26. ஆக 25 முதல் 26 தான். இதே அதிமுகவினர் சொல்லிக் கொள்வார்கள், அவர்கள் வாங்கின ஓட்டை வச்சுக்கிட்டு நாங்கள் 35%, 33%. ஐயா சாமி, ஒரு கட்சி வாங்குகிற ஓட்டுக்கும் அதனுடைய உண்மையான கட்சி பலத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஒரு உதாரணம், காங்கிரஸ் கட்சி இன்றைக்கி 10 9% என்னமோ வாங்கியிருக்கு, 9 10 வாங்கியிருக்கு இப்போ நாடாளுமன்றம். அப்போ காங்கிரஸ் கட்சியின் பலம் தமிழ்நாட்டில் 9%? அட லூசு பயல்களா! ஏன்னா கட்சி வாங்கிறது கட்சி பலம் இல்லை, ஏன்னா தேர்தலில் வாங்கிறது. அதிமுகவின் உண்மையான பலம் 25 முதல் 26. ஆனால் அவர்களின் தமிழக சராசரி என்பது 20 முதல் 21க்குள்ளே தான். கூடுனா 22 கூட ஃப்ளோ இருக்கலாம், 20 தான் மினிமம், 22க்குள்ளே அவங்களுடைய நிலை. ஆனால் இங்கே இந்த பகுதியில் அவங்க அதிகம், அதாவது 25 முதல் 26 தமிழக சராசரி. அது இதுதான். இதை ஏடிஎம்கேக்காரனே உணர்றதில்லை. என்ன அவர்களை ரொம்ப உயர்வாக வச்சுக்கிறது, ரைட்டு. ஆக அதிமுக சரிந்து போய்விட்டதா? இல்லை. அந்த 25 அடிப்படை பலம் இருக்குல்லவா, அந்த அடிப்படை பலத்திலும் எவ்வளவு ஏறக்குறைய 8% ஓட்டை இழந்திருக்காங்க. ஏன்னா 8% ஓட்டு எங்கே போயிருக்கு? அண்ணாமலைக்கு சென்று இருக்கிறது. அது எந்தெந்த விதத்தில் சென்றிருக்கிறது அதுவும் தெரியும். அதை நான் வந்து தேர்தலுக்கு முன்னாவே சொல்லிட்டேன். அண்ணாமலை வாங்கக்கூடிய ஒவ்வொரு வாக்கும் இது அதிமுகவிடமிருந்து தான் பெற முடியுமோ ஒழிய நிச்சயம் திமுகவிடமிருந்து பெற முடியாது என்பதை மிக தெள்ள தெளிவாக பல முறை கூறிவிட்டேன். அப்போ இவங்ககிட்ட தான் வாங்குது. அந்த அடிப்படை கட்சி வாக்கத்தான் 8%. அது எந்த வகைன்னா அண்ணாமலை மட்டுமே இது வாங்கலை. நல்லா இன்னொன்னையும் கேட்டுக்கோங்க. இந்த 8-9% இவங்க இழந்ததில் அண்ணாமலை ஒரு 7%. அது பெரும்பாலும் அவர்கள் யார் என்றால், அதாவது மிதவாத சில சில சமூகங்களில் இருக்கக்கூடிய அவங்க, அதாவது மிதவாத அதிமுக வராது. மந்திரியானா இவர் மந்திரி ஜெயிச்சு மந்திரியானா கோயம்புத்தூருக்கு நல்லதுன்னு அது ஒரு 2% ஓட்டு. மீதி ஒரு 5% அதிமுகவின் வாக்கு வங்கி கொங்கு வேளாள கவுண்டர்கள் இனக்கூறு அடிப்படையில் நம்மால் ஒருத்தன் கேபினட் ஆகட்டுமையா, ஏன்னா அவர்களுக்கு எப்பவுமே அரசியலை தொழிலாக செய்யக்கூடிய ஒரு சமூகம் கொங்கு வேளாள சமுதாயம். அப்போ அவங்களுக்கு அந்த எண்ணம், ஏன்னா எல்லாத்துலேயும் இளவு வீட்லேயும் நாங்கள் தான் முதல், கல்யாண வீட்லேயும் நாங்கள் தான் முதல், எல்லா கட்சியிலையும் நாங்கள் தான் முதல் என்ற ஆக்கிரமிப்பு தன்மை கொண்டவர்கள் அரசியலில் கொங்கு வேளாள கவுண்டர்கள். ஆக அந்த அரசியல் ஆக்கிரமிப்பு தன்மையில் வந்து அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, அதிமுகவை விட்டு விட்டு அண்ணாமலைக்கு வாக்களிக்கின்றார்கள். இந்த நமது இனத்தவர் கேபினட் மந்திரியாக வேண்டும் என்று. இதுதான் நடந்தது. இதை நான் இன்றைக்கி சொல்லலை, முதலையே சொல்லிட்டேன். ஏன்னா ஆனால் அந்த வாக்குகள் நிரந்தரமாக பாஜகவுக்கு செல்றதா, அதுதானே கேள்வி. அதே மாதிரி மிதவாத பிற சமூகமும் போட்டிருக்காங்க அதிமுகக்காரங்க, பிற சமூகமும் அந்த 2-3% சொன்ன இல்லையா, போட்டிருக்காங்க அண்ணாமலைக்கு. அவர்களும் இனிமேல் அதிமுக, அதாவது பிஜேபி ஆதரவாளர்களா அல்ல. அந்த 8% 9% இன்றும் அதிமுகவில் தான் இருக்கிறது. நாங்கள் கேட்கும் போதே பலரிடம் கேட்பேன். அது கேட்குறப்ப நீங்கள் போன தடவை என்ன போட்டீங்க அதிமுக, இந்த தடவை அண்ணாமலைக்கு போட போகிறேன்னு சொல்கிறாரு. அப்போ இனிமேல் நீங்கள் பிஜேபியானா இல்லை, இந்த MP எலெக்ஷனுக்காகத்தான், நாங்கள் எடப்பாடி பக்கம்தான், நாங்கள் எப்பயும் ரெட்டலை தான். இதை பல சாம்பிள் பார்க்குறப்ப இந்த உண்மைத்தன்மையை புரிந்து கொள்ள என்னால் முடிந்தது. ஏன்னா சென்னையில் இருந்துக்கிட்டு அறிவாளி மாதிரி தற்குறிப்பையை கூவிட்டு உட்காந்துருக்கானுங்க. ஏன்னா ஒன்றை சொல்கிறேன், ஏன்னா இன்றும் அதிமுகவின் பலம் 25% குறையாமல் நிச்சயமாக கோவை, நான் சொல்கிறது கோவை பாராளுமன்றம் தான். ஏன்னா அதில் கூட பிரித்து என்னால் சொல்லிட முடியும். கோவை நகர்ப்புற பகுதிகளில் 20% தான். இந்த புறநகர் இருக்கு இல்லையா, புறநகரில் நிறைய வந்துடுது பகுதிகள், 2 தொகுதி மட்டும் இல்லை, இந்த நகர்ப்புற தொகுதியிலே கூட அந்த புறநகர் நிறைய இருக்குது. ஏன்னா ஏறக்குறைய சரிபாதி நெருக்கி வந்துடும் ஓட்டு. அந்த புறநகர் பகுதிகளில் அதிமுக 28-30% வரைக்கும் கட்சி வலிமையாக இருக்கிறது. இங்கே டவுனில் 20% தான். ஆக இந்த கோயம்புத்தூர் சராசரி என்பது 25%க்கும், டவுன்லேயும் 22 இருக்கும். ஆனால் ஒட்டுமொத்த சராசரி என்பது 25%. இதுதான் அதிமுகவின் இன்றைய பலம். அதிமுக சரியவில்லை, ஒன்றும் ஆகவில்லை. என்ன சென்னையில் இருந்துக்கிட்டு அளந்து விடாதீங்கடா, என்னத்தான் வருது என்ன. அதே மாதிரி பாஜக வளர்ந்து விட்டதா கோவை பாராளுமன்றத்தில்? அதற்கான விடை ஏன்னா ஒருத்தர் அழிந்தால் ஒருத்தர் வளரணும். இவர் தான் அழியவே இல்லையே, எங்கே போய் பெரிய வளரும்? முதலிருந்தே தெரிந்த விஷயம் நமக்கு. பாஜகவுக்கு 23-24% ஆதரவு தொடர்ந்து ஒரு வருஷ ஆய்வுலையும் வந்தது. அதையும் பிரித்தே சொல்லியிருந்தேன். அதில் வந்து 8% கூடுனா 9%. இது இந்த பகுதியில் பாஜகவின் கட்சி ஆதரவாகவே இருக்கிறது. காரணம், 30 வருடங்களாக இங்கு கட்சி வளர்ந்திருக்கிறது மெல்ல மெல்ல கிராஜுவலாக. அப்போ அந்த 8 to 9% கட்சி ஆதரவே இந்த பாராளுமன்ற தொகுதியில், அதுக்காக தமிழ்நாட்டை சொல்லிடாதீங்க, இந்த பாராளுமன்ற தொகுதியில் அந்த கட்சியின் ஆதரவு நிலை இருந்தது. பிறகு மீதி 25 23 வருதுன்னா பார்த்துக்கோங்க, 8 பெர்சன்ட் கட்சி பலன்னா ஏறக்குறைய 15% மோடி மீண்டும் வர வேண்டும், மத்தியில் பாஜக வர வேண்டும் என்ற சிந்தனையுடன் நமக்கு அந்த முதல்ல, ஏன்னா அண்ணாமலை வேட்பாளர் நின்னது இப்போத்தானே, நம்ம எடுக்கிற ஆய்வு 1.5 வருஷமாகவே அந்த 23 24 வந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்போ ஏறக்குறைய 15% மக்கள் அந்த பகுதியில் மத்தியில் பிஜேபி ஆட்சியில் அமர வேண்டும் என்ற சிந்தனையுடன் தான் நம்மிடம், அதுதான் உண்மை. ஆக இந்த மண்டலத்தில், இந்த கோவை பாராளுமன்ற தொகுதியில் பாஜகவின் கட்சி பலம் என்பது 8%, கூடினால் 9%. அதிலும் பார்த்தீர்கள் என்றால் இந்த புறநகர் சட்டமன்றங்கள் இருக்கின்றனவா, அதில் எல்லாம் 4-5 தான். ஆனால் இங்கே டவுனுக்குள்ளே மட்டும் ஒரு 12 14 வரைக்கும் 13 வரைக்கும் போகும். அந்த சராசரி தான் 8ஆக வருது. அதிமுகவுக்கு அப்படித்தானே, டவுனில் குறைவாக இருக்கும், கிராமப்புற தொகுதிகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இவர்களுக்கு டவுனில் அதிகமாக இருக்கும், கிராமப்புறங்களில் குறைவாக இருக்குது. இதெல்லாம் நேராக பார்த்தவன் மெட்ராஸில் உட்காந்துக்கிட்டு அளக்காதீங்கடா. என்ன இதுதான் இன்று என்னமோ வந்து நாளைக்கு கோட்டையை பிடிச்சிருவாங்க பாஜகன்னு அள்ளி விடுறேன் அந்த சீனியர் பெரிய யூடியூபரு. இப்போ 6 மாதத்தில் எலெக்ஷன் வரட்டும், சவால் விடுறேன். ஏன்னா பாஜக, ஆனால் இந்த மாதிரி குழப்ப சூழ்நிலையில் அதிமுக ஜெயிக்கிற வாய்ப்பு பறி போயிடும். ஆனால் பாஜக ஒரு இடத்துல கூட டெபாசிட் வாங்காது. இந்த 6 தொகுதியில் டெபாசிட் ஒரு வேளை அண்ணாமலை நின்றால் வெற்றி பெறுவார். அது வந்து ஒரு தனி இது, தனித்தன்மையும் ஒரு அது அதில் மூலம் வரக்கூடிய வாக்குகளாக வரும். ஏதோ ஒரு நல்ல தொகுதியில் இந்த பகுதியில் அண்ணாமலை நின்றால் மட்டும் அது பாஜக கட்சி ஆதரவு மட்டும் இல்லை, பொதுவான பிற சமூகம் பிற எல்லா அனைத்து தரப்பு ஆதரவின் மூலம் அவர் வெற்றி பெறக்கூடும். ஆனால் மீதி 5 தொகுதியில் டெபாசிட்டுக்கு நீங்கள் போராடணும். என்ன, அதனால் சும்மா பில்டப் பண்ணுற வேலையை சென்னையில் உட்காந்துக்கிட்டு செய்யாதீங்க. உண்மையான கட்சி பலங்கள் கோயம்புத்தூர் தொகுதி, ஏன் திமுகவுக்கே இங்கே என்ன பலம் தெரியுமா? 22 முதல் 23% தான் அவங்க கட்சி பலம். ஒன்று இன்றைக்கி 40% வாங்கி ஜெயிச்சாப்புல அவங்க 40%? இங்கே திமுக என்ன 40% ஆயிருக்கு? திமுக மிக பலவீனமாக இருந்த ஒரு மண்டலம் இன்றும் அதிமுகவை விட திமுக பலகீனமாகத்தான் இந்த பகுதியில் இருக்கிறது. அதிமுக சற்று தொய்வடைந்திருக்கிறது. ஏன்னா இதே மண்டலத்தில் அதிமுக ஜெயலலிதா இருந்த பொழுது 26 27% கட்சி பலம் இருந்தது. இன்றைக்கி 25க்கு வந்துருச்சு, 2-3% இறங்கியிருக்கு. அந்த இறங்கின 2-3 பெரும்பாலும் எங்கே போச்சுன்னா பிஜேபிக்கு தான் நுழைஞ்சிருக்கு.
ஏன்னா ஆனால் 25 அப்படி நிற்கிது. அதே மாதிரி திமுகவின் பலமே 23க்குள்ளே தான். வெற்றி வருதுன்னா கூட்டணி கட்சி காங்கிரஸ், கம்யூனிஸ்ட்டு, விடுதலை சிறுத்தை இந்த பலமெல்லாம் சேர்த்து மைனாரிட்டி ஓட்டு 10-13% ஓட்டு உள்ளே நுழையுது. ஏன்னா இதனால் வரக்கூடிய வெற்றி. ஏன்னா முதல்ல பிறகு அந்த வெற்றியில் பணத்திற்கான அம்சம் 3 முதல் 4% பணம். ஒருத்தர் பணம் அதிகமாக பிரவகிக்கிறனாலும் அந்த மாற்றம் வரும். இல்லை 2 பேர் கொடுக்கல, ஒருத்தர் மட்டுமே கொடுத்தாலும் அந்த மாற்றங்கள் வரும். ஏன்னா இப்படி இத்தனை நுணுக்கங்கள், இத்தனை விஷயங்கள் இருக்குன. ஆக கோயம்புத்தூர் அந்த பாராளுமன்ற தொகுதிக்குள்ளாக அதிமுகவின் உண்மையான பலம் நான் சொன்னது தான். பாஜகவின் உண்மையான பலமும் அதுதான். ஏன்னா அதை போல திமுகவின் பலமே அதுதான். இந்த உட்கூறுகள், இந்த அம்சங்கள் எதுவும் தெரியாமல் பெரிய வேணா யூடியூப் லட்சக்கணக்கில் உனக்கு சப்ஸ்கிரைபர் இருந்தால் நீ என்ன பெரிய அறிவாளியா? எனக்கு கடுப்பு வந்ததுக்கு காரணம் சீமானை வியாபித்து பேசுகிறாரு. ஏன்னா யாருமே கணிக்கலை, நீ முட்டாப்பைய கணிக்கலை, நான் கணிச்சலடா. நான் பொதுப்படையாக ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்கேன், உன் பார்வைக்கு வந்திருக்காதா இத்தனை பேர் பார்த்தது? ஆனால் என்னை பாராட்ட ஒருவனுக்கும் மனதில்லை. என்ன இந்த தேர்தலில் யாருமே 60-70% மேலே சொல்லலை, சரியாக சொல்லலை. ஆனால் 90%க்கு மேலே 93% சரியாக சொன்னவன் நான் ஒருத்தன் தான். அகம்பாவத்தோடு தான் சொல்கிறேன். இல்லை எனக்கு என்னடா இருக்குது, என் கை காசை போட்டு இழந்து என் அறிவாற்றலை, ஏன்னா மூளை அதிகம்தான், நெத்தி பார்த்து இல்லை மூளை அதிகம்தான். அந்த மூளையை வச்சு நான் பண்ணுறேன். அதுக்காக பெல்ட்டு போட்டால் தான் மூளை எனக்கெல்லாம் வருமா? நான் அதில் 10 பேருக்கு சமமான அறிவாற்றல் பெற்றவன். சவாலாக தான் சொல்கிறேன். எவனாவது பொது விவாதத்துக்கு வா, இழைத்து அரசியல் புள்ளி விவரத்தை பேசுவோம், தமிழகத்தின் மக்கள் இன்றைய நடப்பு என்னன்னு பேசுவோம். எவன் வேணாலும் அவன் வரட்டும், அவன் அழகாக பேச தெரியும் அந்த ஆளுக்கு. ஏன்னா விவாதங்களில் மடக்க தெரியும். அதை தவிர புள்ளி விவரமும் உண்மையாக களத்தில் ஆய்ந்த ஆய்வும் அந்த ஆளுக்கு என்ன தெரியும்? சீமானை சிலாகிக்கிறார், யாரும் கணிக்கலைன்னு. சீமானு என்ன லெவலு, நீ அடுத்து என்ன வரணும்னு உனக்கு தெரியுமா? எனக்கு தெரியும். ஏன்னா நான் தீர்க்கமாக அனைத்தையும் நடந்தது, நடப்பது, எதிர்காலம் அனைத்தையும் கணிக்கக்கூடிய தீர்க்கமான ஒரு நபர். சரி, கோவை பாராளுமன்றத்தை எல்லாம் இஷ்டத்துக்கு அளந்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்காக இந்த வீடியோ போடணும்னு போட்டேன். இது நிறைய பேருக்கு கசக்கும், அதுக்கு நான் ஒன்றும் முடியாது. கோயம்புத்தூருடைய களம் இதுதான். ஏன்னா இதை வந்து எதிர்காலத்தில் அதிமுக பல வேலைகள் செய்தால் இதை வெற்றிக்கு இந்த பகுதியை உள்ளாக்கலாம். ஆனால் அதிமுக செய்யுமா இல்லது இந்த மாதிரி பூசல்கள்லேயே தவிச்சு நாசமாக போகுமான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா ஆனால் எனக்கு அதற்கான வியூகங்கள் தெரியும், அவ்வளோதான். ஏன்னா நாம் அதுக்காக எதையும் வெளிப்படையாக சொல்ல முடியாது யாருக்கும். பார்க்கலாம். ஆனால் கோயம்புத்தூருடைய இன்றைய களம் இதுதான், நான் அடித்து சொல்லுவேன். வணக்கம், நன்றி.